மாண்புமிகு உறுப்பினர் Vanathi Srinivasan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்களுக்கும் பேரவையில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, இன்று காவல்துறை மானிய கோரிக்கையின் போது முன்வரிசை தலைவர்கள் எல்லாம் பேசியிருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களை திரும்பவும் இங்கு நான் கூறி இந்த அவையினுடைய நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. அவர்களுடைய பல்வேறு கருத்துக்களை நானும் இங்கு வலியுறுத்துகிறேன். காவல்துறை தொடர்பான விஷயங்களுக்கு போவதற்கு முன்பாக தமிழகத்திற்கும் இலங்கைக்குமான தொடர்பு என்பது மிக ஆழமானது, உணர்வு பூர்வமானது. இங்கு கூட பல கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் இலங்கை தமிழ் மக்களுடைய, குறிப்பாக இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இலங்கை தமிழர் நலன் தொடர்பாக பல்வேறு கோரிக்கைகளை வைக்கிறார்கள், பல்வேறு ஆலோசனைகளை கூறுகிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய நலனை நாம் பாதுகாக்கின்ற விதத்திலே ஒரு தொலைநோக்கு பார்வை எடுக்கக்கூடிய திட்டங்களை நாம் யோசிக்க வேண்டும். சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம் என்கின்ற கனவு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. இதற்கு சாத்தியமா என்றால் மிக நிச்சயமாக சாத்தியம். ஏனென்றால் சாலை இணைப்பின் வாயிலாக, அதுவும் குறிப்பாக தனுஷ்கோடி தலைமன்னார் சாலை இணைப்பு என்பது சாத்தியம்தான். இந்த சாலை இணைப்பின் வாயிலாக நாம் இங்கிருக்கின்ற மக்கள் குடியுரிமை கொடுக்க வேண்டும் எனவும் சில நேரங்களில் இங்கிருக்கக்கூடிய தலைவர்கள் பேசுகிறார்கள். இலங்கையினுடைய அகதி மக்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என்பது பல்வேறு ஸ்டேக் ஹோல்டர்ஸோட சம்பந்தப்பட்ட விஷயம். ஏனென்றால் லட்சக்கணக்கான மக்கள் இந்தியாவிலேயே அவர்களுடைய குழந்தை குட்டிகளோடு வாழ்ந்து வருகின்ற பொழுது ஒரு சிலர் அங்கு திரும்ப செல்ல வேண்டும் என்றால் அங்கு பொருளாதார ரீதியான வாய்ப்புகள் இருக்க வேண்டும். அப்பதான் அவங்க திரும்ப போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் இந்திய குடியுரிமை வழங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றால் அங்கு அவர்கள் பாரம்பரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உரிமைகள், அவர்களுடைய உடைமைகள் என்று பல்வேறு விஷயங்கள் இதுல கவனம் இருக்கு. ஆக மறைமுகமாக அங்கு நாம் பொருளாதார ரீதியான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்றால் இந்த சாலை இணைப்பு என்பதை சாத்தியப்படுத்த மாநில அரசு இதற்கான முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை. இதன் வாயிலாக குடியுரிமை தொடர்பாகவும் அந்த நாட்டில் அங்கிருக்கக்கூடிய தமிழ் மக்கள் சம மரியாதையோடு வாழ்வதற்கான சூழலை ஆக்கப்பூர்வமாக நம்மால் அங்கு ஏற்படுத்த முடியும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காவல்துறை மானிய கோரிக்கையின் போது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குறிப்பாக
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களை விட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அமைதியாகவும் சுதந்திரமாகவும் இருக்கிறார்கள். இன்றைக்கு பல வட மாநிலங்களில் சென்றால் என்ன நடக்கிறது என்பது நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு நன்றாக தெரியும். இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு சுதந்திரமான மக்கள் நடமாடுகிற மாநிலம் தமிழ் மாநிலம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சருடைய கருத்தை நான் ஆமோதிக்கிறேன், மகிழ்ச்சியோடு ஆமோதிக்கிறேன். ஆனால் தமிழகம் எப்படிப்பட்ட மாநிலம்? மற்ற வட இந்திய மாநிலங்களோடு நாம் ஒப்பீடு செய்யவே கூடாது.
அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுவும் வாரணாசியில் மே 6ஆம் நாள் 23 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கற்பழிச்சிருக்காங்க. 23 பேர். எந்த ஊரில்? வாரணாசியில். பிரதமர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கார் நடவடிக்கை எடுக்கணும்னு. ஆகையினால எங்கேயும் எல்லா இடங்களையும் மொத்த பேரும் நல்லவனாக இருக்க மாட்டான், எங்கேயோ ஒரு ரெண்டு கெட்டவனாக இருப்பான். அந்த கெட்டவன் எங்கள் ஆட்சியில் தான் இல்லை, உங்கள் ஆட்சியில் இல்லை, எந்த ஆட்சியில் இருக்குது. அதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்களான்னு தான் பார்க்கணும் நீங்கள். ஆனால் அது எடுத்துக்காங்களான்னா எடுத்துருக்குறாங்க.
தமிழகத்திற்கென்று டெவலப்டு நேஷனோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என தமிழகத்தை நான் உயர்த்தி பேசுகிறேன்.
உங்களுடைய அக்கறையை நான் பாராட்டுகிறேன். ஆனால் வாரணாசிக்கு ஒரு நீதி, தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதி, ஆந்திராவுக்கு ஒரு நீதி கேட்கக்கூடாது. ஆனால் இவ்வளவு பேசுகிற பாரதிய ஜனதாக்காரர்கள் அவங்க ஊரில், அவங்க பிரைம் மினிஸ்டர் ஊரில் 23 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணு வச்சுருக்காங்க. இதை விட கொடுமை உலகத்தில் இருக்க முடியாது. இது மாதிரி பலதை எடுத்து எங்களால் சொல்ல முடியும். ஆகையினால் அவற்றையெல்லாம் அடக்குகிற ஆட்சி திறமை உண்டா இல்லையான்னா திறமை உண்டு என்பதை எங்கள் தளபதியினுடைய ஆட்சி நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறார்.
மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் கூறுவது போல தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் முதலிடம் தான் இருக்கிறது என்பதை நான் உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நம்ம தான் எல்லாத்துக்கும் லீடிங் ஸ்டேட்டு. உலக அளவிலே நம்ம அவ்வளோ பாதுகாப்பு வழங்கி வருகிறோம். குறிப்பாக விழிப்புணர்வு ஊட்டுவதன் மூலம் சமூகத்திற்காக பயந்து அந்த குற்ற செயல் நிலையில் நடைபெறும் போது புகார் தர மறுத்த நிலை எல்லாரும் அறிவீர்கள். உங்களுடைய இளமை பருவத்திலிருந்து தமிழகத்தில் அந்த நிலை இன்னைக்கு மாறி இருக்குது. என்ன குற்றம் செயல்னாலும் பெண்களும் குழந்தைகளும் புகார் தர முன் வருகிறார். உடனடியாக காவல்துறை அத்துணைக்கும் நடவடிக்கை எடுத்து வருகிறது. குறிப்பாக 2022 அந்த குற்ற ஆவண காப்பகத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் தேசிய சராசரி 4.7%, ஆனால் தமிழ்நாடு 1.1 குற்ற நிகழ்வு. அதே போல் நம்முடைய பெண்களுக்கு எதிரான குற்ற விகிதம், ஒட்டுமொத்த குற்ற விகிதமும் தேசிய அளவில் வந்து 66.4%, தமிழ்நாட்டில் 24. ஆகவே குற்ற செயல்கள் இன்னைக்கு புகாராக அளிக்கப்படுகிறது. நம்முடைய தளபதி அரசின் மீதும் நீதிமன்றத்தின் மீதும் ஏற்பட்டுள்ள நம்பிக்கையினாலே இன்னைக்கு பெண்களும் குழந்தைகளும் தமிழ்நாட்டில் குற்றம் புகார் தர முன் வருகிறார்கள். அரசு உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறது.
மாண்புமிகு உறுப்பினர் Vanathi Srinivasan.
மிகச்சிறப்பாக தமிழக காவல்துறை பணியாற்றுகிறது. தமிழகம் என்பது பொதுவான பார்வையிலே பார்க்கின்ற பொழுது சட்டம் ஒழுங்கு, காவல் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் திறமையாக செயல்படக்கூடிய மாநிலம் என்ற பெயரை பெற்றிருந்தாலும் கூட
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மத எதிர்ப்பு சக்தியெல்லாம் இருக்குன்னு சொல்லி உறுப்பினர் பேசுகிறார். எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது, எந்த சூழ்நிலையில் இருக்கிறது என்பது தெளிவாக சொன்னால் அதை விளக்க சொல்ல முடியும். அதாவது பொத்தாம் பொதுவாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. எங்கே இருக்கிறது, எங்கே மதவாதம் இருக்குது சொல்லுங்கள். நீங்கள் சொன்ன இடத்துல நடந்தது என்பது உண்மைதான், நான் மறுக்கலை. ஆனால் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா, அதுதான் என்னுடைய கேள்வி. ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய bjp ஆளுகிற மாநிலத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அங்கே பிரதமர் கூட இதுவரை சென்று பார்க்கவில்லை என்பதும் நாட்டு மக்களுக்கும் தெரியும். அங்கே என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு நான் கேட்குறேன், சொல்லும்போது.
ஆடிட்டர் ரமேஷனுடைய கொலை வழக்கு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இங்கே மாண்புமிகு உறுப்பினர் Vanathi Srinivasan அவர்கள் உரையாற்றுகிற போது ஆடிட்டர் ரமேஷ் தொடர்பான கொலை பற்றி குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அந்த கொலை என்பது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தது. அது நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. அதே போல் காஷ்மீர் மாதிரி நடக்கக்கூடாது என்றும் இங்கே பேசியிருக்கிறார். அது மாதிரி நிச்சயமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை நடைபெறவே நடைபெறாது என்பதை உறுதியுடன் தெரிவித்துக்கிறேன். காஷ்மீர் சம்பவத்தில் கூட நாங்கள் பேசும்போது ஒன்றிய அரசுடைய பாதுகாப்பு குறைபாடு பற்றி இதுவரை நாங்கள் பேசலை. நான் தெளிவாக அந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் நான் தெரிவித்த செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் காஷ்மீர் பிரச்சனை பொறுத்தவரையில் தமிழ்நாடு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும் என்று தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எனவே எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மதவாதம் உள்ளே நுழைய முடியாது, முடியாது, முடியாது என்பதை நான் தெளிவோடு சொல்கிறேன். தமிழ்நாட்டை டெவலப் நேஷனோட ஒப்பீடு செய்ய வேண்டும் என்று பேசினார் Vanathi Srinivasan அவர்கள். அதற்காக நான் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பாராட்டுக்கு நன்றி. இந்த ஆட்சிக்கு அதே நேரத்தில் இந்த ஆட்சிக்கு ஒன்றிய அரசினுடைய நிதி வராமல் இருக்கிற செய்தி உங்களுக்கு தெரியும். இது டெவலப் ஆகி இன்னும் நேஷனல் அளவுக்கு நாங்கள் ஒப்பிட வேண்டும் என்று சொன்னால் இன்னும் பல திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம், தயாராகிறோம். நீங்கள் தயவுசெய்து உங்கள் தலைமையிடம் சொல்லி அந்த நிதியை பெற்றுத் தருவதற்கான அந்த குரலை கொடுக்க வேண்டும் என்று நான் மன்றத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
நிறைவாக தொகுதியினுடைய கோரிக்கையாக கோயம்புத்தூரிலே பாதாள சாக்கடை அமைக்கப்பட்ட பழைய பகுதிகள், குறிப்பாக பூ மார்க்கெட், உக்கடம் பகுதிகளிலெல்லாம் சென்னையை போலவே பாதாள சாக்கடையை மீண்டும் அங்கு சரிப்படுத்தி அதை மேம்படுத்தி கொடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழகத்தினுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அந்த கட்சியினுடைய அகில இந்திய பொறுப்பாளர் என்கின்ற முறையில் எப்போதும் தமிழகத்தினுடைய நன்மைக்காக நாங்களும் குரல் கொடுக்க தயாராக இருக்கிறோம், உதவி செய்யவும் தயாராக இருக்கிறோம் என இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பள்ளிக்கல்வித்துறைக்கு வர வேண்டிய நிதி என்னாச்சு? எவ்வளோ குரலை கொடுத்துட்ருக்கோம். மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிட்டால் தான் அந்த நிதி வரும்னு ஒன்றிய அமைச்சரே இங்கே வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. பாராளுமன்றத்தில் நாங்கள் குரல் கொடுத்துருக்குறோம். அதற்காக வெளியில் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதே சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு அனுப்பிச்சிருக்கிறோம். இதெல்லாம் உறுப்பினருக்கு தெரியாதா? எனவே இப்பொழுதாவது பேசிய காரணத்தால் அதை நீங்கள் உரிமையோடு அதை குரல் கொடுத்து அதை பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த அவையின் மூலமாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
சமூக நலத்துறை அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, சமூக நலத்துறை பணியிடத்தில் பெண்களுக்கான அந்த பாலியல் துன்புறுத்தல் சட்டம் 2013 முறையாக செயல்படுத்தப்படவில்லை, அதற்கான விதிகளை இன்னும் வரை வரவேற்கவில்லை என்று கூறினார்கள். அந்த சட்டம் முறையாக இந்த அரசு செயல்படுத்தி வருகிறது. விதிகளையும் சட்டத்துறையோடு இணைந்து தமிழ்நாடு அரசினுடைய விதிகள் உருவாக்கக்கூடிய வேலையும் நடைபெற்று வருகிறது. இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து அந்த உள்ளக குழுக்கள் 43,783 குழுக்கள் இதுவரைக்கும் அமைக்கப்பட்டுள்ளது. அதுபோல் புகார் பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ளது. அதே போல் நம்முடைய உள்ளக குழுக்களை கண்காணிக்க ஒரு வெப்சைட்டும் இந்த அரசு கண்காணித்து அந்த குழுக்களை கண்காணித்து வருகிறது. தொடர் நிகழ்விலே நம்ம அரசு ஈடுபட்டு வருகிறது. அவர்கள் புகார் கொடுப்பதற்கும் அந்த பணியாளர்களுக்கு விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்தி வருகிறோம். அதே போல் திருப்பூரில் குறிப்பாக யுஎன் உமனோடு சேர்ந்து சிறப்பாக இந்த சட்டத்தை இந்த அரசு அமல்படுத்தி வருகிறது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.